திருவாவடுதுறையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான இலவச ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் இரத்த தான முகாமினை திருவாவடுதுறை ஆதீனம் துவக்கி வைத்தார். இறைவனுக்கு தொண்டு செய்வதை விட கஷ்டப்படும் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அருளாசி வழங்கி பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாவடுதுறையில் தனியார் அறக்கட்டளை சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் ஊர்தி துவக்க விழா மற்றும் பிற உயிர்களை காக்கும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. அறக்கட்டளை நிறுவனர் தங்க சேதுராமனால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் 24 லட்சம் மதிப்பீட்டில் ICU வசதியுடன் கூடிய இலவச ஆம்புலன்ஸ் சேவையை திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். தொடர்ந்து பிற உயிர்களை காக்க உதவும் இரத்த தான முகாமினை துவக்கி வைத்த ஆதீனம் மாநில அளவிலான தடகள போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார். சாதனை படைத்த மாணவிகளின் ஒலிம்பிக் சுடர் ஓட்டம் நடைபெற்றது. 108 பேர் குருதி கொடை அளித்தனர். முன்னதாக ஆதீனம் அருளாசி வழங்கி பேசுகையில், நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் வாழ உணவு கட்டுப்பாடு வேண்டும், உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும், அறுசுவை உணவுகளை உட்கொள்ள வேண்டும். கடவுள் எல்லா உயிர்களிடமும் இருக்கிறார். இறைவனுக்கு தொண்டு செய்வதை விட கஷ்டப்படும் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். எல்லா உயிர்களிடத்தும் நாம் அன்பு காட்டி வாழ வேண்டும் என்றார்.